بسم الله الرحمن الرحيم. وعن سالم بن عبد الله رضي الله عنه قال: سمعت أبا هريرة رضي الله عنه يقول: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: كل أمتي معافي إلا المهاجرين، وإن من المهاجرة أن يعمل الرجل بالليل عملا ثم يصبح وقد ستره الله عنه فيقول: يا فلان، عملت البارحة كنا كذا وكذا، وقد بات يستره ربه ويصبح يكشف ستر الله عنه. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை கேட்டதாக அறிவிக்கிறாங்க. என்னுடைய உம்மத்தில் பாவம் செய்தவர்கள் அனைவரும் மன்னிக்கப்படக்கூடியவர்கள். எவர் தன்னுடைய பாவங்களை பகிரங்கப்படுத்தாமல் இருக்கிறாரோ அவரை தவிர. ஒரு மனிதர் இரவில் ஒரு பாவச் செயல் புரிந்துவிட்டு பிறகு காலையில் அல்லாஹ் அவனது பாவத்தை பிறருக்கு தெரியாமல் மறைத்து விட்டிருக்க, இன்ன இரவிலே நேற்றிரவு நான் பாவங்கள் இன்னதை செய்தேன் என்று அவனே கூறுவது பகிரங்கப்படுத்துவதில் அடங்கும். அவன் செய்த பாவச் செயல் இரவில் பிறருக்கு தெரியாமல் இறைவன் மறைத்து விட்டான். ஆனா இறைவன் மறைத்ததை காலையில் அந்த மனிதன் தானே வெளிச்சமாக்கி விடுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இந்த ஹதீஸினுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் இரவுல பாவம் செய்ததை அல்லாஹ் இரவை கொண்டு மூடி மறைக்கிறான். பகல்ல அல்லாஹ் யாரிடத்திலையும் சொல்வதில்லை. ஆனால் இந்த மனிதனோ நான் இரவுல என்னென்ன பாவங்களை செய்தேன் அப்படின்னு பகிரங்கப்படுத்துகிறான். தன்னுடைய பாவச் செயல்களை அடுத்தவர்களிடத்துல பகல் வேளையிலே பகிரங்கப்படுத்தி விடுகிறான். இந்த மனிதனை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிப்பதில்லை.
அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கக்கூடிய மன்னிக்கக்கூடிய பாவத்தை ஒரு மனிதன் பகிரங்கமாக பகல்ல தான் பாவம் செய்தேன் என்று அல்லாஹ்வினுடைய பயம் இல்லாமல், அச்சம் இல்லாமல், தான் செய்த பாவத்திலிருந்து வருத்தம் தெரிவிக்காமல், செய்தது தவறு என்பதை பகிரங்கமாக சொல்லக்கூடிய மனிதரை தவிர என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்க. பாவம் செய்தல் என்பது ஒரு குற்ற செயல்தான். செய்த பாவத்தை நான்கு பேரிடம், நான்கு மனிதர்களிடம் சொல்லி பெருமைப்படுவது அதைவிட பெரிய குறையாகும், குற்றமாகும். குற்றம் செய்தது ஒரு குற்றம், அதை தன் பெருமையாக நான் பாவம் செய்தேன் என்பதாக பல பேர்களிடத்தில் எடுத்து சொல்வது அது பெரும் குற்றம். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதன் என்னுடைய உம்மத்துல எல்லா பேருமே பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடியவர்கள் தான், எல்லோருமே மன்னிக்கப்படுவாங்க. ஆனா ஒரு மனிதர் தான் செய்த பாவத்தை அதிகாலையிலேயோ அல்லது பிறரிடத்திலேயோ பெரும் குற்றமாக கருதாமல் செய்த குற்றத்தை பெருமைப்படுத்தி கூறக்கூடிய இந்த மனிதர் வருத்தப்படவில்லை செய்த பாவத்திற்கு. அவன் வருத்தப்படுதல் என்பதை தன்னுடைய பகிரங்கமாக வெளிப்படுத்துவதிலிருந்து தெரியுது, இந்த மனிதன் தான் செய்த குற்றத்தை வருத்தமாக நினைக்கல, தான் செய்த குற்றத்திற்கு பரிகாரம் தேடுவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல எந்த ஒரு முயற்சியும் செய்யல, தான் செய்த குற்றம் அது குற்றமாகவே அவர் கருதல, அல்லாஹ் தனது குற்றத்திற்கு தண்டனை உண்டு என்பதை அவர் பெரிதுபடுத்தவில்லை. துணிச்சலோடு அவர் பாவங்களை பற்றி அக்கறைப்படவில்லை, துணிச்சலாக இருக்கிறார். பாவங்களுக்கு இறைவன் வழங்கக்கூடிய தண்டனைகளை விட்டும் அவர் பொருட்படுத்தவே இல்லை. இந்த பாவச் செயல்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பானது, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒன்று. நாம் மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும், தௌபா செய்யணும் என்கிற பாவ மன்னிப்பு அவரிடத்துல இல்லை. ஆகையினால் அல்லாஹ் அந்த மனிதரை மன்னிக்க மாட்டான். எல்லா மனிதர்களையும் மன்னிக்கக்கூடிய ரப்பு இந்த ஒரு மனிதரை மன்னிக்காததற்கு காரணம் தன்னுடைய செயலை பற்றி தானே கவலைப்படவில்லை. யதார்த்தமாக மனிதர்கள் பாவம் புரிதல் என்பது அவருடைய நஃப்ஸை கொண்டும் ஷைத்தானை கொண்டும் பாவங்கள் செய்கிறார்கள். ஆனால் செய்த பாவத்தை திருந்துவதற்கும் திருத்திக் கொள்வதற்கும் தௌபா செய்வதற்கும் உள்ள மனிதனுடைய அறிவும் அல்லாஹ்வுடைய பயமும் அதற்கு காரணமாக இருக்கிறது. அதை அந்த மனிதர் பொருட்படுத்தாமல் தான் செய்த பாவங்களை பகிரங்கப்படுத்துதல் என்பது மிகப்பெரிய ஒரு பாவச் செயலாக இருக்குது. எந்த ஒரு மனிதர் தன்னுடைய பாவச் செயலை அவர் பகிரங்கப்படுத்துகிறாரோ அவர் திருந்துவதற்கோ அல்லது அந்த பாவச் செயலிலிருந்து மீண்டு வருவதற்கோ அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகிறது. ஒரு மனிதர் தன்னுடைய பாவத்தை, நம்ம ஒரு தவறு செய்கிறோம், இது யாருக்கும் தெரியாம இருக்குது, அப்படியே தெரியாமையே இருக்கட்டும், நம்ம அல்லாஹ்விடத்துல மறைமுகமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம். இரவுல செய்த பாவங்கள் அது இரவுனுடைய அந்த இருட்டின் காரணமாக அல்லாஹ் மூடி மறைத்து வைத்திருப்பதை போல பகலிலையும் நாம் யாரிடத்திலையும் சொல்லாம அல்லாஹ்விடத்துல மட்டும் கண்ணீர் சிந்தி நம்ம பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு மனிதன் பாவச் செயலிலிருந்து மீள வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு பகிரங்கப்படுத்துகிறான், தான் செய்த பாவத்தை பெருமையாக பேசுகிறான். தன்னிடத்துல பாவம் செய்ததனுடைய குற்ற உணர்வே இல்லை. மாறாக அவனிடத்துல இருக்கக்கூடிய விதம் என்ன அப்படின்னு சொன்னா ஒரு அசட்டு துணிச்சல் என்பதாக சொல்லப்படும். தன்னிடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய துணிச்சல், மக்களை ஏமாற்றி கொண்டு எப்படி துணிச்சலோடு இருக்கிறார்களோ அதுபோல அல்லாஹுவை ஏமாற்றி கொண்டு ஒரு அசட்டு துணிச்சலோடு இருக்கக்கூடியவர்களிடத்துலதான் இந்த மாதிரி ஒரு பகிரங்கப்படுத்துதல் என்பது உண்டாகும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனித உலகத்துல எல்லா மனிதர்களும் மன்னிக்கப்படக்கூடியவர்கள் தான், எனது உம்மத்தில் அதிகமான பேர்கள் மன்னிக்கப்படக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் சில பேர்களை தவிர அவர்கள்தான் தன்னுடைய பாவச் செயலை இரவில் அல்லாஹ் மன்னித்து மறைத்து வைத்திருப்பதை அவர்கள் பொருட்படுத்தாமல் அதிகாலையில எந்திரிச்சு எல்லோரிடத்திலையும் தான் செய்த பாவங்களை பகிரங்கப்படுத்தி அவர் துணிச்சலோடு செய்யக்கூடிய அந்த நிலை இருக்குதே, இதை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாவச் செயல் மனிதர்களை நரகத்திற்கு இழுத்து கொண்டு போக செயல். அதே நேரத்தில் பாவத்தை செய்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த செயல் அவர் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய செயலாக இருக்குது. பாவச் செயல் என்னமோ அது நரகத்திற்கு இழுத்து செல்லும். ஆனா அதிலிருந்து மீண்டு தௌபா செய்யக்கூடிய செயல் அவரை சொர்க்கத்திற்கு கொண்டு போகும். அந்த செயலை செய்ய வேண்டுமே தவிர அதை நாம் பகிரங்கப்படுத்தக்கூடாது. ஒரு மனிதர் தானே ஒரு தவறை பகிரங்கப்படுத்தி வெளியில சொல்லக்கூடிய மனிதரை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட தவறிலிருந்து அல்லாஹ் நம்மளை காத்து தௌபாவினுடைய வாசலை அல்லாஹ் நமக்கு திறந்து தந்து சொர்க்கத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.